ஆனா அவசரத்துக்கு ஒரு பெரிய எமர்ஜென்சி வருது அப்படின்னா இவங்க கிட்ட இருக்கக்கூடிய அந்த பணம் மாதிரி வேற யார்கிட்டயுமே இருக்காது. இந்த அளவுக்கு பணத்தை இப்படி எல்லாம் சேமிச்சு வைக்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது துலாம் ராசி அன்பர்கள் கிட்ட மட்டும்தான் கேட்க முடியும். அந்த அளவுக்கு அந்த சேமிப்பு தன்மை, அந்த வருமானத்தை எப்படி பாதுகாக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அது துலாம் ராசி அன்பர்கள் தான் மிகவும் ஒரு அருமையான ஒரு ராசி அன்பர்கள்.
இருப்பாங்க.
இவர்களுக்கு அந்த சனி பகவான் 6ஆம் இடத்துல சனி வக்ரமாகிறார். இந்த 6ஆம் இடம்ன்றது ருணரோக சத்ருஸ்தானம். இது நாள் வரைக்கும் மறைமுகமாக உங்களை எப்போதுமே தாக்கி தாக்கி பேசிட்டு இருந்த உறவுகள் எல்லாமே இப்போ காணாம போறதுக்கு உண்டான ஒரு இது நிதர்சனமான ஒரு உண்மை.
டைமாக இருக்கும்.
நீங்க கடனுடைய துன்பத்தை எந்த அளவுக்கு தாங்குறீங்களோ, ஆனா மற்ற இடத்துல இருக்கக்கூடிய துன்பங்களை உங்களால ஒரு நாள் கூட தாங்க முடியாது. அந்த அளவிற்கு பலவீனமானவர்கள், அந்த குடும்ப உறவுகள்ல பலவீனமானவர்கள், குழந்தையினுடைய பிரச்சனையில பலவீனமானவர்கள், அடுத்து பாத்தீங்கன்னா வருமான வளர்ச்சியிலையும் பலவீனமானவர்கள். அதனால கடன்றது இருக்குதுன்னா பெரிய அளவுக்கு நீங்க கஷ்டப்பட வேண்டாம். இந்த சனி வக்ர காலகட்டம் கொஞ்சம் எளிமையான கடன்களை எல்லாம் அடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். வக்ர பார்வையாக உங்களுடைய 12ஆம் இடத்தை பார்க்கறதுனால அந்த விரய செலவுகள்ன்றது உங்களோட கைமீறி போகிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். உலகெங்கும் இருக்கும் Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு தலைப்பு, சனி வக்ரம் அடைய போறார். 13ஆம் தேதி ஜூலை மாதம் சனி வக்ரம் ஆகிறார். அந்த சனி பகவான் தன்னுடைய தன்மையை எதிர்மறையாக மாற்றிக்கொள்கிறார். அதுதான் அந்த கிரகங்களினுடைய வக்ரத்தன்மை. எப்போதுமே நிழல் கிரகங்களாகப்பட்ட அந்த சாயா கிரகங்களாகப்பட்ட ராகு கேதுக்கள் எப்போதுமே வக்ரத்தன்மையோட இருக்கும். மற்ற கிரகங்கள் எல்லாமே ஒரு டயத்துல மாத்திரம் அந்த வக்ரத்தை பெறுகின்றன. இப்போ இந்த 13ஆம் தேதி ஜூலை மாதம் வக்ரம் பெறுகின்ற அந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி எப்ப அடைகிறார் பாத்தீங்கன்னா நவம்பர் மாதம் 27ஆம் தேதி வரைக்கும் அந்த வக்ரத்தன்மையோட இருக்கிறார். 28ஆம் தேதி தான் அந்த வக்ர நிவர்த்தி அடைகிறார். இந்த காலகட்டத்துல கிட்டத்தட்ட ஒரு 4.5 மாதங்களுக்கு ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் இருக்கக்கூடிய பலன்கள், மாற்றங்கள் என்ன விதமான ஒரு இம்பாக்டா இந்த காலகட்டத்துல கொடுக்க போகுது. எல்லா ராசி என்பர்களுக்குமே பாத்தீங்கன்னா சனி பெயர்ச்சி ஆனது மட்டும்தான் தெரியும். ஆனா இந்த வக்ரம்ன்றது அந்த அதிசாரம் பெறும்போது பின்னோக்கி நகர்கிறார். இப்போ ஒரு ராசியில இருக்கும்போது அந்த ஒரு ஒவ்வொரு நட்சத்திரத்தையா கடந்து செல்லும் போது இப்போ மீன ராசியில் இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் பின்னோக்கி மீண்டும் மறுபடியும் அந்த பின்னோக்கி நகர்ந்து செல்லக்கூடிய ஒரு தன்மை தான் அந்த வக்ரமாகக்கூடிய அந்த சனியினுடைய தன்மை.
இப்போ இது ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது, இந்த டயத்துல நீங்க என்ன தெய்வத்தை வழிபாடு பண்ணணும் அப்படின்றத நம்ம தெளிவா பார்க்கலாம். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த சேனல்ல முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான தகவல்கள் நோட்டிபிகேஷனா வரும். துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கிரன். சுக்கிரன்றதுனால எப்போதுமே பணப்புழக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய ராசி என்பர்கள் இந்த துலாம் ராசி என்பர்கள். ஆனா வெளியில பாத்தீங்கன்னா எங்க கிட்ட பணமே கிடையாது, எங்க கிட்ட வருமானமே கிடையாதுன்னு பஞ்சப்பாட்டு பாடிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா எங்கேயாவது ஒளிவு மறைவா இந்த துலாம் ராசி என்பர்கள் பணத்தை சேமித்து வைத்துக் கொள்றதுல ரொம்ப ஒரு திறமைசாலிகள் தான் சொல்லணும். ஆனா அவசரத்துக்கு ஒரு பெரிய எமர்ஜென்சி வருது அப்படின்னா இவங்க கிட்ட இருக்கக்கூடிய அந்த பணம் மாதிரி வேற யார்கிட்டயுமே இருக்காது. இந்த அளவுக்கு பணத்தை இப்படி எல்லாம் சேமிச்சு வைக்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது துலாம் ராசி அன்பர்கள் கிட்ட மட்டும்தான் கேட்க முடியும். அந்த அளவுக்கு அந்த சேமிப்பு தன்மை, அந்த வருமானத்தை எப்படி பாதுகாக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அது துலாம் ராசி அன்பர்கள் தான் மிகவும் ஒரு அருமையான ஒரு ராசி அன்பர்களாக இருப்பாங்க. பணப்புழக்கம்ன்றது அதிகப்படியாக நடமாடிக்கிட்டே இருக்கும். அவங்க பர்ஸ்ல ஒரு 10 ரூபாய் தாள் இல்லைன்னா கூட அவங்க தலை வெடிச்சிடும். அந்த அளவுக்கு ரொம்ப டிப்ரெஷன் ஆயிடுவாங்க. ஐயோ நம்ம கிட்ட ஒரு பைசா கூட இல்லையே அப்படின்ற அளவுக்கு மிகப்பெரிய ஒரு மன வலியை சந்திக்கக்கூடியவர்கள் இந்த துலாம் ராசி அன்பர்கள். ரொம்ப குடும்பத்தின் மீது ரொம்ப பாசமா இருப்பாங்க. யாருக்காவது ஒண்ணு ஆயிடுச்சு அப்படின்னா அந்த குடும்பத்துல அடுத்த கட்ட ஒரு செயல்களை செய்ய முடியாத அளவிற்கு அந்த குடும்ப நபர்கள் மீது மிகவும் ஒரு அதிகமாக அக்கறை காட்டுபவர்களாக இருப்பாங்க. இவர்களுக்கு அந்த சனி பகவான் 6ஆம் இடத்துல சனி வக்ரமாகிறார். இந்த 6ஆம் இடம்ன்றது ருணரோக சத்ருஸ்தானம். இது நாள் வரைக்கும் மறைமுகமாக உங்களை எப்போதுமே தாக்கி தாக்கி பேசிட்டு இருந்த உறவுகள் எல்லாமே இப்போ காணாம போறதுக்கு உண்டான ஒரு டைமாக இருக்கும். எந்த இடத்துல நீங்க ரொம்ப ஒரு அமைதியான ஒரு அன்பர்கள் தான், ராசி அன்பர்கள் தான். எந்த இடத்துக்கு வெளியிடத்துக்கு போனாலும் ஒரு உறவுகள் கூடக்கூடிய இடமாக இருந்தாலும் அங்க ரொம்ப ஒரு சிரித்த முகத்தோட யார்கிட்டையும் எந்த விதமான ஒரு சூதுவாதும் இல்லாம ரொம்ப எளிமையா அவங்க கூட சகஜமா பேசிட்டு இருப்பீங்க. ஆனா உங்க கூட இருக்கக்கூடிய நபர்கள் பாத்தீங்கன்னா அவங்களை எந்த டைம் பார்த்து அடிக்கலாம் அப்படின்னு காத்துட்டு இருப்பாங்க. அந்த டயத்துக்காக வெயிட் பண்ணி உங்களை அவமானப்படுத்திட்டு போய்கிட்டே இருப்பாங்க. அவங்க பாட்டு அதை பத்தி கண்டுக்கவே மாட்டாங்க. உங்க மனம் எப்படி புண்படும், உங்களுடைய நிலைமை எப்படி இருக்கும், உங்களுடைய ஒரு தன்மானம் எங்க எப்படி பாதிக்கப்படும், இதெல்லாம் யோசிக்கவே மாட்டாங்க. ஏன்னா அவங்க நீண்ட நாட்களாக பிளான் போட்டுட்டு இருந்தது உங்களை எப்படியாவது ஏதாவது ஒரு இடத்துல வச்சு அசிங்கப்படுத்தணும் அப்படின்ற மாதிரியாக உங்க உறவுகளும் சரி உங்க கூட இருக்கிறவங்களும் சரி ரொம்ப ஒரு அந்த டயத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி கடந்த ஒரு 8 மாதத்திற்கு மேலாக இந்த மாதிரியான அவமானங்களை அதிகமாக சந்திச்சிருப்பீங்க. அதே சமயத்துல கடன் பிரச்சனைகளையும் அதிகமாக சந்திச்சிருப்பீங்க. உங்ககிட்ட இருக்கக்கூடிய சேமிப்பு பணத்தை ஃபுல்லா நீங்க கரைச்சா கூட உங்களுக்கு அந்த கடன் பிரச்சனைன்றது தீரவே தீராத ஒரு துன்பமாக தான் இருக்குது. எங்கேயாவது ஒரு இடத்துல கடன்ல மாட்டிக்கிறேன் மேடம், நானும் கடனை நிவர்த்தி செஞ்சுக்கிட்டே இருக்கிறேன், அதனால எனக்கு கடன் மேல கடன் வந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு அதை பத்தி நீங்க ஒரே பண்ணிக்காதீங்க. ஏன்னா துலாம் ராசி என்பர்கள் 24 மணி நேரமும் சுறுசுறுப்பாக இருக்கக்கூடியவர்கள். எதனால சுறுசுறுப்பா இருக்கிறீங்க? உங்களுக்கு ஒரு கடன்ற ஒரு பாரம் பின்னாடி இருக்கிறதுனால அந்த சுறுசுறுப்புன்றது உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு. இதே இது யார் யாருக்கெல்லாம் துலாம் ராசி என்பர்களுக்கு அந்த கடன் தொந்தரவுகள் இல்லையோ அவர்கள் எல்லாமே ஒரு மன உளைச்சல்ல தான் இருப்பாங்க. அதே சமயம் வாழ்க்கையில ஒரு நிம்மதியாக வாழ்ந்த சரித்திரமும் கிடையாது. இந்த மாதிரியாக கடன் இல்லாத துலாம் ராசி அன்பர்களுக்கு, கடன் இருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த கடன் மட்டும்தான் பிரச்சனை. ஆனா குடும்பம் நல்லா இருக்கும், அடுத்து குழந்தைகள் உங்களுடைய சொல் பேச்சு கேட்பாங்க, அடுத்து பாத்தீங்கன்னா குழந்தைகளினுடைய வாழ்க்கையும் நல்லா இருக்கும். இந்த மாதிரியான மற்ற அமைப்புகள்ல நல்ல ஒரு அமைப்பை பெற்ற இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு அந்த கடன்னால மிகப்பெரிய ஒரு அவமானங்களை எப்போதுமே சந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆனா வெளியில கேட்டோம்னா இந்த துலாம் ராசி என்பர்கள் சொல்லுவாங்க, மேடம் நான் கடன் இல்லாம இருக்கிறதுக்கு தான் நான் ரொம்பவே ஆசைப்படுறேன், எனக்கு மற்ற அமைப்புகள் கூட நல்லா இல்லைட்டு கூட எனக்கு கடன்றது இருக்கவே வேண்டாம் அப்படின்னு ஆசைப்படுறேன். ஆனா அதுல இருக்கக்கூடிய துன்பங்களை உங்களால தாங்கவே முடியாது. இது வந்து நிதர்சனமான ஒரு உண்மை. நீங்க கடனுடைய துன்பத்தை எந்த அளவுக்கு தாங்குறீங்களோ, ஆனா மற்ற இடத்துல இருக்கக்கூடிய துன்பங்களை உங்களால ஒரு நாள் கூட தாங்க முடியாது. அந்த அளவிற்கு பலவீனமானவர்கள், அந்த குடும்ப உறவுகள்ல பலவீனமானவர்கள், குழந்தையினுடைய பிரச்சனையில பலவீனமானவர்கள், அடுத்து பாத்தீங்கன்னா வருமான வளர்ச்சியிலையும் பலவீனமானவர்கள். அதனால கடன்றது இருக்குதுன்னா பெரிய அளவுக்கு நீங்க கஷ்டப்பட வேண்டாம். இந்த சனி வக்ர காலகட்டம் கொஞ்சம் எளிமையான கடன்களை எல்லாம் அடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த காலகட்டத்துல இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு வெளிநாட்டு வேலைகள் மிக துரிதமாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். வெளிநாட்டு வேலையே கிடைக்க மாட்டேங்குது மேடம், நானும் நிறைய கண்ட்ரிக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், ஆனாலும் எனக்கு எந்த ஒரு இடத்துலயும் வேலையே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டம் ஏதாவது ஒரு இடத்துல இருந்து உங்களுக்கு ஒரு ஆஃபர்ன்றது கிடைக்கும். கண்டிப்பா இந்த 4.5 மாதம் முடியறதுக்குள்ள அந்த ஆஃபர் உங்களுக்கு ஒரு முழுமையான ஒரு வேலை வாய்ப்பாக மாறக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு குடும்ப உறவுகள்ல சில விரய செலவுகள் அப்படின்னு இருக்கும். குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்களால உங்களுக்கு அதிகமான செலவுகள் அப்படின்றது வரும். அதாவது அந்த செலவுகளை உங்களால கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. ஏதாவது ஒரு நெசசரி ஒரு இம்பார்ட்டன்டான ஒரு விஷயத்துக்காக தான் இருக்கும். அதை உங்களால ஒரு கண்ட்ரோல் பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷனுக்கு போயிடுவீங்க. ஏன்னா சனி வக்ர பார்வையாக உங்களுடைய 12ஆம் இடத்தை பார்க்கறதுனால அந்த விரய செலவுகள்ன்றது உங்களோட கைமீறி போகிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். புதிதாக தொழில் தொடங்கணும்ன்ற ஒரு அமைப்புகள் உருவாகி வெளிநாட்டுல அதற்காக நிறைய விரய செலவுகளை செய்யறதுக்கு உண்டான ஒரு டைமாக இருக்கும். ஆனா அந்த தொழில் தொடங்கக்கூடாது. இப்ப தொழில் தொடங்குனீங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கு கடன்ல மாட்டிக்கக்கூடிய ஒரு டைம். இந்த 4.5 மாதங்களுக்கு மட்டும்தான் உங்களுக்கு நல்ல வருமானம்ன்றது கண்டிப்பா கிடைக்கும். தொழில் செய்யறவங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கும். அடுத்தபடி பாத்தீங்கன்னா ஜென்ரலா வேலை பாக்குறவங்களுக்கு அந்த வருமானத்துல எந்த பிரச்சனையும் கிடையாது. தொழில் செய்யணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு மட்டும்தான் இதை சொல்றேன். அந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு இந்த 4.5 மாதங்களுக்கு நீங்க எதிர்பார்த்த தொழிலுக்கு தேவையான வருமானம் வரும். இந்த வக்ர நிவர்த்தி அடைஞ்சிட்டாரு அப்படின்னா தொழிலுக்கு தேவையான வருமானம் வராது. அதனால இதை நம்பி தொழில் தொடங்காதீங்க, வேலையையும் விடாதீங்க. வெளிநாட்டுல நான் வேலையை விடணும், நான் இந்தியாவுக்கு வரணும் அப்படின்னு நினைக்கிறவர்கள் தயவு செய்து வேலையை விட்டுட்டு இந்தியாவுக்கு வராதீங்க. இதனால ஒரு வேலை இழப்பு அபாயம் இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா தேவையில்லாத மன உளைச்சல், குடும்பத்துல இருக்கக்கூடியவர்களோடு தேவையில்லாத கருத்து வேறுபாடு, இதெல்லாமே ஆரம்பிக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். காதல் போன்ற விவகாரங்கள்ல இப்போ உங்களுக்கு ஒரு சமாதான பேச்சுவார்த்தை அப்படின்றது இருக்கும் கண்டிப்பாக. ஏன்னா ஏற்கனவே மோதல்ல போயிட்டு இருக்கக்கூடிய அந்த காதலாகப்பட்டது இப்போ ஒரு சமாதான பேச்சுவார்த்தை, பெற்றோர்களின் சம்மதம், இதெல்லாமே கிடைப்பதற்குண்டான ஒரு நேரமாக தான் இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு இருக்க போது. சிரிச்சு சிரிச்சு பேசியே நீங்க பெற்றோர்களை சம்மதிக்க வச்சிருவீங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு பேச்சாற்றல் மிக்கவர்கள் நம்ம துலாம் ராசி என்பர்கள். அதற்குண்டான ஒரு காலகட்டம் தான் இப்போது இருக்குது. அதனால அதை பத்தி காதல் விவகாரங்கள்ல எந்த விதமான ஒரு தொந்தரவுகளும் கிடையாது. திருமண முயற்சிகள்ல அதிகப்படியாக செலவுன்றது கண்டிப்பா இருக்கும் இந்த காலகட்டம். அந்த திருமணத்தை பாத்தீங்கன்னா உங்களுக்கு தகுதிக்கு மீறி அந்த திருமணத்தை செய்யக்கூடிய ஒரு நேரம்லாம் இருக்கும். எப்படியாவது வரன் கிடைச்சா போறோம் அப்படின்ற நிலைமையில இருக்கக்கூடிய இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு அந்த திருமணத்திற்கு ஆகக்கூடிய செலவுகள் உங்கள் கைமீறி போகிறதுக்கு உண்டான ஒரு நேரமாகவும் இருக்கும். இதனால கடனுடைய அளவு அதிகரிக்கும். உங்களுடைய சொத்துக்களை விற்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்புகளும் இந்த காலகட்டம் இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு இருக்கிறதுனால மீண்டும் சொத்துக்களை வாங்குவோமா மேடம் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் வாங்குவீங்க. அதுல எல்லாம் எந்த ஒரு தொந்தரவுகளும் இருக்காது. இப்போதைக்கு அந்த திருமணத்தினால சில சொத்துக்கள்லாம் விற்கக்கூடிய ஒரு அபாயமான ஒரு சூழ்நிலைகள்ன்றது கண்டிப்பாக இருக்கும். கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்குகள்ல இருக்கக்கூடியவர்களுக்கு உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள்ன்றது கண்டிப்பா வரக்கூடிய ஒரு நேரம். அந்த வம்பு வழக்குகள்ல உங்களுக்கு சில பேர் பாத்தீங்கன்னா நீங்க ஒரு பணம் கொடுத்து அதை சரி செய்யறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகளும் கண்டிப்பா இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இது எல்லாமே இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு நம்ம கோச்சார நிலவரப்படி சொல்லியிருக்கிறோம். இந்த காலகட்டத்துல நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய ஒரு தெய்வம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த காலகட்டம் இந்த துலாம் ராசி அன்பர்கள் நீங்க உங்களுடைய குலதெய்வத்தை வழிபாடு பண்ணலாம், அல்லது காளிய வழிபாடு பண்ணணும். காளி எந்த அளவுக்கு வழிபாடு பண்றீங்களோ அது ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இது உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.